Hi friends, இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பம் ரெடி பண்ணியிருக்கேன். வெள்ளை ஆப்பமும் கருப்பட்டி ஆப்பமும். மாவு வந்து இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக வரும் ஆப்பம். ஆப்பம் மாவு செய்கிறது எப்படி, ஆப்பம் எப்படி சுடுறது எல்லாமே நான் வந்து இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ஆப்பம் எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பத்துக்கு வந்து நான்ஸ்டிக் கடாய் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இதில் எதுவும் ரொம்ப எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை, எடுக்கிறதுக்கும் ஈஸியாக வந்துடும். இப்போ நம்ம முதல்ல வெள்ளை ஆப்பம் ஊற்றிக்கலாம். கடாய் வந்து நல்ல சூடான உடனே ஒரு ரெண்டு கரண்டி அளவு ஆப்பமாவை அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை நல்லா சுற்றி விட்டுட்டு மூடியை வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஆப்பம் வந்து ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். நம்ம ஊற்றும் போது ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியத்தில் வச்சிடலாம். அப்போ தான் நல்ல நடுவில் சாஃப்டாகவும் ஓரத்தில் நல்ல கிறிஸ்பாகவும் வரும். இப்போ பாருங்கள், வெள்ளை ஆப்பம் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இப்போ இதே மாதிரி இன்னொரு ஆப்பமும் ஊற்றிக்கலாம். இப்போ அதே மாதிரி கருப்பட்டி ஆப்பமும் ஊற்றிக்கலாம். அதுவும் ஒரு ரெண்டு கரண்டி அளவு அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதை நல்லா சுற்றி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், கருப்பட்டி ஆப்பமும் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. சுற்றிக்க நல்ல கிறிஸ்பாகவும் நடுவில் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. இதே மாதிரி எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ வந்து லிங்க்கு வந்து கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆப்பமும் தேங்காய் பாலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.